Vinu Surprise Delivery.
அங்க ஏன்டா தூர போயிருந்தா.
DJ Remix King.
DJ Remix King.
வணக்கம். நாங்கள் வந்து வினு சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு உங்களோட வீட்டை ஒரு விசேஷம் என்று வந்து சொல்லி எங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இன்றைக்கு உங்களுக்கு என்ன விசேஷம்?
பிறந்த நாள்.
எத்தனாவது பிறந்த நாள்?
23.
23வது பிறந்த நாளுக்கு Vinu Surprise சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு யார் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அம்மா.
அம்மா அப்பா அனுப்பலையே.
தம்பி.
தம்பியும் அனுப்பல. இது உள்நாட்டிலேருந்து அனுப்பியிருக்கலாம், வெளிநாட்டிலேருந்து அனுப்பியிருக்கலாம்.
எல்லாரும்.
வேற
அம்மா அப்பா.
அம்மா அப்பா அனுப்பவே இல்லை.
தம்பி தங்கச்சி.
தம்பி தங்கச்சியும் அனுப்பல. வேறு ஒருத்தங்க வெளிநாட்டிலேருந்தும் இருக்கலாம், உள்நாட்டிலேயும் இருக்கலாம்.
தம்பி.
தம்பி அனுப்பல.
தம்பி தான்.
தம்பி அனுப்பவே இல்லை. வேற ஒருத்தர் அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இல்ல.
தம்பி ஆனா அனுப்பவே இல்லை.
சரி, சாக்லேட் பாஸ்கெட்டை கொடுங்க பார்ப்போம். அடுத்த கிஃப்ட் வந்து தந்தா உங்களுக்கு தந்தவங்களை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்த கிஃப்ட் வந்து நீங்கள் கண்டுபிடிக்காட்டி நாங்கள் திருப்பி கொண்டு போகிறோம். என்ன அடுத்தது யார் திருப்பி நம்ம சொல்லுங்க பார்ப்போம்.
தம்பி.
தம்பி அனுப்பவே இல்லை.
தம்பி.
தம்பி அனுப்ப இல்லை.
சும்மா இருங்க.
வேற ஒருத்தரும் இல்லையா உங்களுக்கு அனுப்புறதுக்கு? யாரு சொல்லுங்க பார்ப்போம்.
அதே இல்லை.
அவையில அனுப்பவே இல்லை. அவைய செய்யவே இல்லை.
அதே
வே ஒருத்தர் செஞ்சிருக்க மாட்டாங்க.
இருக்கலாம்.
வே யார் செஞ்சிருப்பினா?
ஹஸ்பண்ட்.
அவரும் செய்யல. வெளிநாட்டில் ஒருத்தரும் இல்லையா உங்களுக்கு? வேற அனுப்பிடு.
தம்பி, அம்மா, அப்பா, தங்கச்சி.
அவையில் ஒருத்தருமே அனுப்பல.
அதே இல்லை.
சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போமோ? பார்த்துட்டு யாருன்னு சொல்லுவோமோ?
பிரேம் பிரேம் மிக்கியை கொண்டு கொடுத்துருங்க.
மிக்கி இந்த ஃப்ரேமை கொடுங்க. இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
யார் அனுப்பியிருக்கிறாங்க?
தம்பியும் தங்கச்சி.
அவங்களோட அக்கான பர்த்டேக்கு வந்து அவங்க அக்கா வந்து இன்றைய நாளை போல எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி சின்ன ஒரு சர்ப்ரைஸை வந்து உங்களுக்காக தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? தம்பி தங்கச்சி இருக்கிறாங்களா? இங்க இங்க இருக்கிறாங்களா? கூப்பிடுங்க. Thank you மட்டுமா? கேக்கை கட் பண்ணுங்க அப்ப உங்களோட ஃபேமிலியோட. கேக்கை விக்கி கேக்கை
கேக்கு பெருசா
உங்களோட அம்மா அப்பாவையும் கூப்பிடுங்க.
என்ன
நன்றி.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
DJ Vishnu Entertainment.
இவ கடுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா பண உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. முத்தாப்பு போல சிரிச்சுட்டு போனா காப்பு எல்லாம் மிதிச்சுட்டு போனா. இந்த பாட்டிய பாட்டு என் பொண்டாட்டிய மறந்தா இவன் மோந்து நாம புடிச்சு நடந்தேன். கண்ணித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளிப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
DJ Vishnu
உருட்டி விளையாடும் தாயக்கட்ட நீ, வழுக்கி விழ வைக்கும் பழமட்ட நீ, மணக்கும் மலையாள கொழா புட்டு நீ, திரும்பி பார்க்காத தெனாவட்டு நீ, இவ பண்ண குடியோடு பல்லாங்குழியாடு, என்ன முத்தமிட்டு மூடு, சத்துணவு போடு. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கண்ணுப்பான உடத்த காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா, கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா, இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்து இவ முந்தானைய மோந்து நான் மொப்பம் புடிச்சு நடந்தேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளிப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளிப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறாய். அடடா அடடா அடடா, என் நெஞ்சை கொய்கிறாய். கனவில் நீயும் வந்தால் என் உறக்கம் கேட்கிறாய். எதிரில் நீயும் வந்தால் என் உயிரை கேட்கிறாய். அடி உன்முகம் கண்டால் என் இமை ரெண்டும் கைகள் தட்டுதே. அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறாய். அடடா அடடா அடடா, என் நெஞ்சை கொய்கிறாய். நீயும் நானும் ஒன்றாய் போகும்போது நீளும் பாதை இன்னும் வேண்டும் என்று நெஞ்சம் ஏங்குதடி. வானவில்லாய் நீயும் வந்த போது எந்தன் கருப்பு வெள்ளை கண்கள் ரெண்டும் கலராய் மாறுதடி. என் வீட்டு பூவெல்லாம் உன் வீட்டு திசை பார்க்கும், என் வாசல் உன் பாதம் எங்கன்னு கேக்குதடி. அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறாய். அடடா அடடா அடடா, என் நெஞ்சை கொய்கிறாய். வானம் மீது போகும் மேகமெல்லாம் உனது உருவம் போல வடிவம் காட்ட கண்கள் மயங்குதடி. பூவில் ஆடும் பட்டாம்பூச்சி கூட நீயும் நடந்து கொண்டே
பறந்து செல்லும் அழகை ரசிக்கிறடி. உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள். நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறாய். அடடா அடடா அடடா, என் நெஞ்சை கொய்கிறாய்.
யாரோ என் நெஞ்சை தீண்டியது.